உலகெங்கிலும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் நாச்சியார் பண்ணை சிவகங்கையிலிருந்து குகன்மூர்த்தி. இன்னைக்கு காலையிலே கிளம்பி ஏற்கனவே போட்டிருந்த காணொலியை போல் இங்கே வல்லனி கம்மாய் பகுதிக்கு வந்தாச்சு. இது ஒரு ஒரு நல்ல ரம்மியமான ஒரு இடம், கண்மாய் கரை. ஆனால் இது வெயில் காலம், பெருசாக ஒன்றும் மழை இல்லை, தண்ணி இன்னும் நிறையல. இருந்தாலும் பச்சை பசேல்னு பனை மரங்கள் நிறையா. அந்த பனை மரம் நிறையா இருந்த இடத்துக்கே நம்மளை எப்பயுமே கூட்டி சென்றோம். இப்போ இங்கே வரும்போது அப்படியே பார்க்குற விஷயங்கள் நிறையா கண்ணில் படுது. இதில் ஒரு சின்ன ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை அல்லது ஒரு ஒரு வரலாறு, ஒரு சோக வரலாறுன்னு சொல்லலாம், ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, மடகாஸ்கர் தீவு இருக்குது. ஒரு பெரிய தீவு அது, மடகாஸ்கர் ஐலாண்டு. அந்த மடகாஸ்கரில் டோடோன்னு சொல்லி ஒரு பறவை, டோடோன்னு சொல்லி கொஞ்சம் வாத்து மாதிரியே இருக்கும். ஆனால் வாத்துல நல்ல பெரிய சைஸ் பறவை, பறக்காது. It's a flightless பேர்டுன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவோம்ல, இந்த கிவ்வி இந்த மாதிரி பறவைகள் போல் அது பறக்காது. அதே மாதிரி மனிதர்கள் அருகில் வரும்போது மற்ற பறவைகள் போலவோ இல்லை மற்ற மிருகங்கள் போலவோ பயந்து கொண்டு அப்படி போகாது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஸ்பானிஷு, ஃப்ரெஞ்சு இவங்கெல்லாம் வந்து அந்த மடகாஸ்கர் தீவுகளை வந்து படையெடுத்து வரும்போது இந்த பறவை நல்லா பெரிய பறவையாக இருக்குது. நம்ம ஆளுகளுக்கு தான் பொதுவாக மனிதர்களுக்கு அந்த கறி, அந்த பறவையோட சுவை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதனால் hunting pleasure, hunting for pleasure, சுட்டு கொண்டு அதை சாப்பிட்ருக்குறாங்க. வெறுமனே சுட்டு போட்டிருக்காங்க. ஹண்டிங் நிறையா வேட்டை நடந்திருக்கு. அப்போ அந்த டோடோ பறவைகள் வந்து எப்படி புலிகளோட எண்ணிக்கை வந்து உலகத்தில் 1 லட்சத்துக்கு மேல்பட்டு இருந்து இன்றைக்கி வெறும் 3000 4000ங்கிற ஒரு எண்ணிக்கையில் இருக்கோ, அதே மாதிரி அந்த டோடோ பறவையும் நான் சொல்கிற காலகட்டம் வந்து 1700 காலகட்டம், கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷத்துக்கு முற்பட்ட பறவை. அந்த பறவை வந்து எக்ஸ்டிங்டாகவே கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இன்றைக்கி அந்த பறவையே இல்லை. 1700கள் கடைசி பகுதியிலேயே இல்லை. முக்கியமான காரணம் என்னென்னா வேட்டையாடப்பட்டது தான். ஆனால் அதில் ஒரு இந்த டோடோ பறவையை பற்றி முக்கியமாக ஒரு தகவல் நம்ம கொடுக்கணும். என்ன அப்படின்னா, அந்த டோடோ பறவையில் உணவு சங்கிலி, அது உணவு எடுத்துக்கிறதுல வந்து கால்வாரியா அப்படின்னு சொல்லி ஒரு மரம் இருக்குது. நல்லா உயர்ந்த பெரிய மரம். அந்த மரம் வந்து கிட்டத்தட்ட நம்ம பனைமரம் போலவே பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல் போல நல்லா பெரிய சைஸில் கல் மாதிரி இறுக ஓட்டு, ஒரு பெரிய ஒரு ஓடு ஓடு சுற்றி இருக்கும். ஆமை ஓடு போல் ரொம்ப கடினமாக இருக்கும். உள்ளே வந்து அதோட விதை இருக்குது. இப்போ இந்த பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால்வாரியா பழத்தை இந்த டோடோ பறவைகள் நிறைய சாப்பிடும். சாப்பிட்டு அது வயிற்றுக்குள்ளே போய் ஹாஃப் டைஜஸ்டடாக, அதாவது ஒரு பாதி, ஒரு கால்வாசி வந்து அது செரித்து அந்த மேல் பகுதி பூரா செரிமானத்துக்கு உட்பட்டு கழிவுல மீதி உள்ள விதை வந்து அந்த பழம் வந்து வெளியேறிடும். அந்த வயிற்றுல வந்து இந்த டோடோ பறவைக்கு ஒரு என்சைம் இருக்குது. அந்த என்சைம், அந்த ஆசிடு என்சைம்ஸ் வந்து இந்த கால்வாரியா விதையை வந்து செரித்த பிறகு போட்ட கழிவுல வர்றது தான் இந்த கால்வாரியா மரம் வந்து முளைக்கும். இந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் அது முளைப்பு திறனை கொள்ளுது. இப்படி ஒரு இயற்கையில் ஒன்று நடக்குது அப்படிங்கிறத தெரியாமலேயே முற்று முழுதுமா அந்த பறவையை வேட்டையாடி முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த பறவையும் எக்ஸ்டிங்க்ட், அந்த பறவையும் இல்லை, கால்வாரியா மரமும் இல்லை. அப்போ இது வந்து அந்த நாட்டுக்கு கால்வாரியா மரம் வந்து ரொம்ப பயனுள்ள மரம் அவங்கள பொறுத்தவரை. அப்போ அந்த கால்வாரியா மரத்தை அழியுது, திருப்பி உருவாக்க முடியல, குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கும்போது கவனிக்கிறாங்க. அந்த கால்வாரியா மரத்தை திருப்பி அந்த பழத்தை போய் ஊன்றாங்க, என்னென்னமோ செய்து பார்க்குறாங்க. அந்த நாட்டில் அதை திருப்பி கொண்டு வர்றது சாத்தியமான காரியமாகவே தெரியல. அப்போ இதை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தான் அந்த டோடோ, இந்த மரத்தின் பேரே டோடோ ட்ரீ, இந்த கால்வாரியா மரத்தின் பேரே டோடோ ட்ரீ தான் அது பேரே. அப்போ அந்த ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தான் தெரியுது, அந்த டோடோ பறவையை நம்ம அழிச்சிட்டோம். அந்த டோடோ பறவை தான் இந்த பழத்தை சாப்பிட்டு அது வயிற்றுல வந்து அந்த ப்ராசஸ் நடந்தால் மட்டும்தான் இந்த மரத்தை திருப்பி உருவாக்க முடியுங்கிறது தெரிஞ்சுட்டு நாடு கைவிட்டுருச்சு. அந்த கால்வாரியா மரங்கள் இப்போ இருக்குன்னா டிஷ்யூ கல்ச்சர் மூலமாக உருவாக்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர ஒரு இயற்கையான வழிமுறையை அந்த சைக்கிளை நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். தெரியாமல் இது வந்து நடந்து போச்சு. அப்போ இது பேர் வந்து ஆங்கிலத்தில் கோ எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கோ எக்ஸிஸ்டன்ஸ்னா ரெண்டு உயிர்களும் வந்து தன்னை ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து ஒரு வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை பேர் தான் கோ எக்ஸிஸ்டன்ஸ். இது ஏன் இவ்வளோ பெரிய கதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இதை வந்து கிட்டத்தட்ட நான் பனையோட தொடர்பு படுத்தி பார்க்குறேன். நீங்கள் வா, என் கூட வாங்க, நான் ஒரு படம் ஒன்று காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏற்கனவே காணொலிகளை நிறையா பேசியிருக்கோம், இருந்தாலும் இந்த இதோட தொடர்பு படுத்தி பேசினா இன்னும் புரிதல் இருக்கும். தம்பி இந்த இதை காமிங்க, இதை நீங்கள் பார்க்கலாம். இந்த காட்சியை பனையை உற்று பார்க்குறவங்க நிறையா பேர் இதை வந்து நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். பனை மரம் ஒன்று இருக்குது, அதை சுற்றி வேற ஒரு செடி வந்து முழுக்க வந்திருக்கு. சரி, ஆனால் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆலமரம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம நிறைய காணொலிகள் சொன்னது போல் அந்த மட்டைகளில், அந்த கழிக்கப்படாத மட்டைகளில் பறவைகள் வந்து உட்கார்ந்து அதில் எச்சம் போட்டு தான் ஆலமர விதைகள் வந்து அந்த கழிக்கப்படாத மட்டைகளில் விழுந்து சரியாக அது மழை காலத்தில் விதை விழுந்துருது. மழை காலத்தில் விழுகும்போது அது ஒரு ஒரு தாய் மடி போல் அந்த கழிக்கப்படாத மட்டைகள் செயல்பட்டு அந்த விதைகள் அதில் ஊண்டி ஆலமரம் வருது. அரச மரமும் பழம், சின்ன சிறிய பழம், இந்த கொரு கொருவா உள்ள பழங்கள் பூரா அந்த பறவைகள் சாப்பிட்றது. பனையை பயன்படுத்தி பனையிலிருந்து ஆலமரம் ஒன்று உருவாகுது. அப்போ கிட்டத்தட்ட இது வந்து இதை அந்த டோடோ மரம் இல்லாமல் இந்த உணவு தேவைக்காக இந்த டோடோ பறவையும் இல்லை. இந்த டோடோ பறவை இல்லாமல் அந்த டோடோ மரமும் இல்லை. ரெண்டுமே வந்து கோ எக்ஸிஸ்டடு. மனிதர்களோட செயல்பாடுகள்னாலையும் அந்த பறவை சுத்தமாக அழிஞ்சு போச்சு. ஆனால் இதை பொறுத்த பனையை பொறுத்தவரை பனை தனித்து வாழக்கூடியது. தமிழ் போல எப்படி தமிழ் வந்து ஒரு செம்மொழி தனித்த ஆற்றல் பெற்றது, நம்ம மொழியை கொண்டாடுறோமோ அதே மாதிரி நம்ம மொழியை கடத்தி கொண்டு வந்து தமிழர்களுக்கு சேர்த்த இந்த பனை மரமும் தனித்து வாழக்கூடியது தான். அது எந்த உதவியும் தேவையில்லை. ஆனால் இந்த ஆலமரம், அரச மரம், மற்ற மரங்கள், நிறைய மரங்கள், உசுல மரம், மஞ்சனத்தி, நான் பார்த்ததுல இந்த 4-5 வகையில் பார்த்துருக்கேன். இன்னும் நிறைய மரங்கள் சிறிய பழங்கள் கொண்டது, பறவைகள் தின்கக்கூடியது. பனை மரத்தை ஒரு தாய்மடி போல இதுல விழுந்துதான் இதுல பெரும்பாலும் முளைக்குது. கிட்டத்தட்ட 90% நாட்டு மரங்கள், சிறிய பழ வகைகள் கொண்ட நாட்டு மரங்கள் பனை மரத்தை பயன்படுத்தி வருது. இன்னும் நிறையா நம்ம பார்க்கலாம். இங்கே இருந்தால் மஞ்சனத்தி, நான் சொல்லும் போதே பின்னாடி வந்து ஒரு மஞ்சனத்தி மரம் இருக்கு. இன்னும் பக்கத்துக்கு போகலாம் வாங்க, பாஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கண்மாய் மடை பகுதி இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, கேக்குதா? நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கம்மாய் கரைகள்ல தான் தமிழர்களுடைய பாரம்பரியம் மிக்க கோயில்கள். அரச மரம் ஒன்று பார்க்கலாம், ஆல மரங்கள் பார்க்கலாம். இங்க பாருங்க, இங்க ஒரு பனை இருக்கு. பனையை ஒட்டி பனை மரம் இருக்கு. பனையை ஒட்டி ஒரு சின்ன கோயில் அமைச்சு கும்பிட்டுருக்குறாங்க. இது நிச்சயமா ஒரு குலசாமி கோயிலாக தான் இருக்கும். ஸ்ரீ ஓம் சண்டி முனீஸ்வரர் கோயில். இது ஸ்ரீ ஓம்லாம் வந்து சமஸ்கிருதம் வந்து கலந்துருக்கு. ஆனால் இது முனீஸ்வரர் ஆலயம், அதுதான் நம்ம சொல்ல வருது. இன்னைக்கு யதார்த்தமாக இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசும்போது சமீபத்தில் மலேசியாவில் கூட ஒரு கோயில் ஒன்று காமிச்சாங்க. கோயில் கட்டியிருக்கு. அதில் வந்து இந்த நன்னீராட்டு குடமுழுக்கெல்லாம் எடுத்து பண்ணுறாங்க. அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் முனீஸ்வரர் கோயில். இந்த பழமையை வந்து அப்படியே மாறாமல் அங்கே கொண்டு போய் கோயில்களை கட்டுறாங்க. அங்கேயும் வந்து நிச்சயமாக தமிழர்கள் போகிற இடத்துல பூரா பனையை கொண்டு விதைப்பாங்க. அந்த முனீஸ்வரர் ஆலயத்திலையும், ஏன்னா மலேசியாவில் பனை மரங்கள் இருக்குது, அப்போ எடுத்து கொண்டு போய் அந்த கோயில்லையும் பனை மரத்தை வச்சு நிச்சயமாக எனக்கு வந்து அது நம்பிக்கை இருக்குது, அதை பூஜை பண்ணுவாங்கன்னு தான் எனக்கு நம்மளுக்கு தோணுது. மோரே கம்மாய் கரைகள்னாலே மண்ணரிப்பு தடுக்கிறதுக்கு பனை மரங்களை வச்சு கோயிலை கட்டி பண்ணியிருக்கிறாங்க. பனை மரங்கள் அதிகமாக இருந்தாலே காலங்காத்தால வந்தீங்கன்னா பறவைகள் பார்த்தீங்கன்னா கீச்சு கீச்சு, ஆலமரம் அரச மரம் எல்லாத்துலேயுமே அடர்த்தியாக பறவைகள் கூடு கட்டும். பனை மரத்தில் பறவைகள் நிறைய இருக்குது. இதில் பனை மரத்தை பொறுத்தவரை என்ன நம்ம சிறப்பாக சொல்லலாம் அப்படின்னா, பனைமரம் ஒரு 100 ஆண்டு காலம், 80லிருந்து 100 வருஷம் வரைக்கும் நிச்சயமாக வாழக்கூடியது. சில இடங்கள்ல 150 வருட பனைகள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
வத்திராயிருப்பு, ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் மம்சாபுரம் போன்ற பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா 150 வருஷ பனை நானே பார்த்துருக்கேன். ஓங்கி உயர்ந்திருக்கும். அந்த 120 அந்த நேரங்கள்லாம் அந்த வயதெல்லாம் டச் பண்ணும்போது அது அந்த கொண்டை முறிஞ்சு விழுந்துரும். கொண்டை முறிஞ்சு விழுகும்போது பார்க்கலாம் நீங்கள், அந்த பனை மரத்தில் பொந்து விழுகும். அந்த பொந்தில் பார்த்தீங்கன்னா கிளி கூடு கட்டும், மைனா வரும், நிறைய தூரம். ஏன்னா உயரமாக கிட்டத்தட்ட பனை வந்து 80-100 அடி வரைக்கும் கூட உயரம் வந்து போக இது பண்ணுது. அதனால் வந்து தூர தேசத்துலேருந்து வர்ற பறவைகள் இளைப்பாறுறதுக்காக அந்த ஓட்டையாக இருக்கிறதுனால குஞ்சு பொரிச்சு அதை குடும்பம் நடத்தி குஞ்சுகளை கூட்டிகிட்டு கிளம்புறதுக்காக அந்த பனை மரங்கள் தலை முறிஞ்சதுக்கு அப்புறமும் கூட பறவைகளுக்கு அது ஒரு வீடு மாதிரி அமைஞ்சு அதில் இருந்து கிளம்புற பறவைகள் எச்சத்தை போட்டு, அப்போ இந்த கண்மாய்க்கரையில் அதிகபட்சமான பனைகள் இருக்கிறதுனாலேயே நிறைய நாட்டு மரங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டே போகலாம். இது பெரிய கண்மாய், கரை வந்து மிக நீளமானது. நிறையா செய்திகள் சொல்லியிருக்கோம். அடுத்தடுத்த காணொலிகளில் பனையை பற்றி இன்னும் இன்னும் செய்திகள் நிறையா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.